Hello, how are you all doing? நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? என் பேர் ஜலால். நம்ம இப்போ 100 கொஷின்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது WH questions. Part 1ல் கொஞ்சம் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து Part 2. இன்றைக்கி எல்லாமே பார்ப்போம். இதோட 100 கொஷின்ஸு நம்ம பழகிக்கிறலாம். அதுக்குள்ளே சாம்பிள் ஆன்சர்ஸும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பழகிறதுக்கு வசதிக்காக வேண்டி ஒரு டாக்குமெண்ட்டை இந்த வீடியோக்கு கீழே உள்ள லிங்க்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன். You can click the link and take a print out of the document. அதையும் வச்சுக்கிட்டு இந்த லெசனை பாருங்கள், உங்களுக்கு வசதியாக இருக்கும். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ ஒய் அப்படிங்கிற கொஷின் வேர்டை வச்சு உள்ள கொஷின்ஸை பார்ப்போம். ஒய்க்கு மீனிங் ஏன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னால் 34 கொஷின்ஸை பார்த்துட்டோம் பார்ட் 1ல். இப்போ Part 2வை இதோட ஆரம்பிக்க போகிறேன். 35th question, அதாவது question number 35. Why don't you come with me? நீ என்னுடன் வரலாமே, இல்லாட்டா வர முடியுமா அப்படின்னு அர்த்தம். ஓ ஷுர், அதாவது நீங்கள் அக்ரி பண்ணிங்கன்னா ஓ ஷுர் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அக்ரி பண்ணலைன்னா சாரி சம் அதர் டைம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹா கட்டாயம் அப்படின்னு அர்த்தம். இல்லாட்டா மன்னிக்கவும் பின்ன எப்பயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கு பிறகு 36, why don't you come in please? நீங்கள் உள்ளே வாங்களேன் அப்படி, நீங்கள் உள்ளே வாருங்களேன் அப்படிங்கிறேன். Thank you, நன்றி அப்படின்னு சொல்கிறீங்க. 37, why do you think so? நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீர்கள்? Because that is the best option in the circumstances. அதுக்கு ஒரு சாம்பிள் ஆன்சர் தான். ஏன்னா இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ், இந்த சூழ்நிலையில் அதுதான் கரெக்டான முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது பிறகு 38, why don't you consider, why don't you consider it or why don't you accept it? நீங்கள் ஏன் இதை கருதக்கூடாது, நீங்கள் ஏன் இதை சம்மதிக்கக்கூடாது அப்படின்ட்டு கேட்குறீங்க. Okay, if you so wish, ஆஹா நீங்கள் அப்படி விரும்பினால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இல்லாட்ட why don't you consider accepting இட்னு சொல்லலாம். Why don't you consider it அப்படிங்கிற பதிலாக why don't you consider accepting இட்னு பண்ணலாம். ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான். அது பிறகு 39, why not? Y நாட்டுங்கிறது அது வந்து இது it's not a complete question, but கான்வர்சேஷனில் why not அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா ஏன் கூடாது, ஏன் முடியாது, ஏன் இல்லை அப்படின்னு அர்த்தம். இது கான்வர்சேஷனில் வரக்கூடியது. That's good அப்படின்னு ஆன்சர் பண்ணுறீங்க, நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க.
Why are you late? நீங்கள் ஏன் லேட்டாக வர்றீங்க, தாமதமாக வர்ற அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு ஆன்சர் சொல்கிறீங்க, ஒரு ரீசன் சொல்கிறீங்க. I was held up in the traffic. Traffic வர்ற வழியில் போக்குவரத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. 41. Why do you look so worried? நீ ஏன் ரொம்ப கவலையாக இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கவலையாக இருக்கிற மாதிரி தெரிகிற. Not at all, I am okay. அப்படி ஒன்றுமில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. 42. Why are you doing this? நீ ஏன் இதை செய்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லாட்டா why are you not doing it? இதை ஏன் செய்யாமல் இருக்கிறாய் அப்படின்னு கேளுங்க. ரெண்டு விதமாகவும் பாசிட்டிவாகவும் கேளுங்க, கேட்கலாம். கேள்வி கேட்டு பழகிக்கோங்க. நெகட்டிவாகவும் கேள்வி கேட்டு பழகிக்கோங்க. Why are you doing this? Why are you not doing this? Because I am interested in it. அதுக்கு answer why are you doing திஸ்ங்கிறக்குள்ள answer because I am interested in it. எனக்கு அது விருப்பம் இருக்கிறது. இல்லாட்டா why are you not doing this அப்படிங்கிறதுக்கு because I am not interested in it, அதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் 43. Why do you do this? இல்லாட்டா why don't you do this? Why did you do this? இப்படி மூணு விதமாக நீங்கள் கேட்டு பழகிக்கோங்க. Why do you do this அப்படின்னா நீ ஏன் இதை செய்கிற அப்படின்னு அர்த்தம். Why don't you do this அப்படின்னா நீ ஏன் இதை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். பாருங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் பாருங்கள். Why do you do this? நீ ஏன் இதை செய்கிற? Why don't you do this? நீ ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். Why did you do this? அது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. நீ ஏன் இதை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ஆன்சர் ஏதோ ஏதோ கொடுக்கலாம். Because I like to do it. ஏனென்றால் நான் அதை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அது பேர் 44. Why can't you do this? Why can't I do this? நான் ஏன் இதை செய்யக்கூடாது? Why can't I do this? நான் ஏன் இதை செய்யக்கூடாது? இல்லாட்ட why can't I do what I want? நான் விரும்பியதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு விதமாக நீங்கள் பழகிக்கோங்க. Why can't I do this? Because it's already allotted to someone. நான் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, because it's already allotted to someone. ஏற்கனவே இந்த ஒர்க்கை வேறு ஒருத்தருக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது பிறகு why do you want to do this? நீ ஏன் இதை செய்ய விரும்புகிறாய்? Why do you want to do this? Because I will like to get more experience. ஏன்னா நான் இதை எதுக்கு செய்ய விரும்புகிறேன்னா எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அதுக்கு அப்படி தான் செய்கிறேன், செய்கிறதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்புறம் 46.
Why should I do this? நான் ஏன் செய்யணும்? Why should I do this அப்படின்னு கேட்குறீங்க. இல்லாட்டா why shouldn't I do this? நான் ஏன் இதை செய்யக்கூடாது? பார்த்தீங்களா, பாசிட்டிவ்க்கும் நெகட்டிவ்க்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தீங்களா? Why should I do this அப்படின்னா நான் ஏன் இதை செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. Why shouldn't I do this அப்படின்னா நான் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கு ஆன்சராக நீங்கள் சொல்லலாம், okay, just leave it if you are not interested, why should I do this அப்படிங்கிறதுக்கு. Why shouldn't I do this அப்படின்னு கேட்க அதுக்கு ஆன்சர் வந்து okay, go ahead, do this அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது பிறகு 47, why are you not interested in this proposal? இந்த ப்ரப்போசல், இந்த ஏற்பாட்டில், ப்ரப்போசல்னால் ஒரு இஷ்டம், ஏற்பாட்டம், ஏற்பாடு அப்படின்னு வச்சுக்கலாம். Why are you not interested in this proposal? உனக்கு ஏன் இந்த ஏற்பாட்டில் இஷ்டமில்லை? Because it's not what I want. ஏனென்றால் இது நான் விரும்பியது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு 48, why did you not attend the wedding or meeting? ஒரு மீட்டிங்க்கு இல்லாட்ட வெட்டிங்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, அன்னைக்கு போல். நெக்ஸ்ட் டே அவர் கேட்குறாரு, why did you not attend the wedding அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அந்த கல்யாணத்திற்கு இல்லாட்ட கூட்டத்திற்கு வரவில்லை அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்கிறீங்க, ஒரு சாக்கு போக்கு சொல்கிறீங்க. I had some urgent work to do. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. இல்லாட்டா I had to take my dad to the hospital on an emergency. அது வந்து சாக்கு போக்கில் உண்மையான காரணமாக இருக்கலாம். I had to take my dad to the hospital on an emergency. என்னுடைய அப்பாவை ஒரு எமர்ஜென்சி அவசர சிகிச்சைக்காக வேண்டி ஆஸ்பத்திரிக்கு கூட்டு கொண்டு போக வேண்டிய ஆகிப்போச்சு, அதனால் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்ப்போம். Why do you want this job? இப்போ கவனிங்க, நீங்கள் இன்டர்வியூக்கு போனீங்கன்னா இந்த கொஷின்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான questions. Why do you want this job? Question number 49. நீங்கள் இந்த வேலையை ஏன் விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்குறேன். Because it suits my qualification and attitude. நீங்கள் எப்படியாவது உங்கள் அந்த கொஷினை ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இது ஒரு சாம்பிள் ஆன்சர் தான். Because it suits my qualification and aptitude அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து என்னுடைய குவாலிஃபிகேஷனுக்கும் தகுதிக்கும் என்னுடைய அணுகுமுறைக்கும் ஏற்றபடி இருக்குது, என்னுடைய இஷ்டத்துக்கும் ஏற்றபடி இருக்குது, அதனால் I want this job அப்படின்னு சொல்கிறீங்க. Why do you want to join our கம்பெனின்னு கேட்குறாங்க. எங்கள் கம்பெனியில் ஏன் சேரணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் interview questions. I find your company progressing well. உங்கள் கம்பெனி நல்ல முன்னேற்றமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. I can make my career here and progress well in my life. என்னுடைய கரியர்னால் என்னுடைய வேலைக்கான இது. அதை வந்து நான் இதை இந்த கம்பெனியில் சேர்ந்தோம்னா என்னுடைய செல்ஃப் ப்ராக்ரஸ்க்கும் முன்னேற்றத்துக்கும் இது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. With all my qualification and experience, I will be the right fit to join your company. என்னுடைய குவாலிஃபிகேஷனும் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்க்கும்போது I am the right fit, நான் வந்து கரெக்டான ஆள் தான் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் உங்கள் கம்பெனியில் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. Next question, why should we hire you? நான் ஏன் உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் இன்டர்வியூ கொஷின் தான். இதை வந்து நல்லா பழகிக்கோங்க, கொஷின் பழகிக்கோங்க, ஆன்சரும் பழகிக்கோங்க. Why should we hire you? With all my qualification and experience, I will be the right fit to join your company. அதாவது என்னுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்க்கும்போது I will be a right fit to join your company. உங்கள் கம்பெனியில் சேர்றதுக்கு நான் தகுதியான ஆளுன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கடுத்து why do you want to apply for this job? எல்லாம் ஒரே மாதிரி தான், different way of asking the same question. Why do you want to apply for this job? இந்த வேலைக்கு ஏன் மனு போட்டீர்கள்? With all my qualification and experience, I will be a right fit to join your company அப்படின்னு சொல்கிறீங்க. நான் எனக்கு தகுதியான ஆளுன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இந்த ஒய் கொஷனுக்கு, why do we bother? Why do you bother? Why do you bother? உங்களுக்கு ஏன் சிரமம்? It's okay, it's not a bother, அது ஒன்றும் சிரமம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதுதான் ஒய் கொஷனுக்குள்ளது. இப்போ நெக்ஸ்ட் பார்ப்போம். Next WH question, who, asking about a person, அதாவது யார் அப்படிங்கிற பற்றி. Question number 54, who are you? நீங்கள் யார்? Who is he? Who is she? Who are they? Who are these people அப்படின்ட்டு என்கொயரி பண்ணுற மாதிரி கேட்கலாம். அவங்களாம் யார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ஆன்சர் நீங்கள் சொல்லுங்கள், அவங்களாம் அதுன்னு சொல்லலாம். They are so and so, he's so and so அப்படின்னு சொல்லலாம். அது பிறகு கொஸ்டின் நம்பர் 55, இதை பாருங்கள். Who is she to you? நீங்கள் பக்கத்தில் ஒரு பெண் இருக்கே, who is she to you? அந்த பெண் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. She is my sister, அந்த பெண் வந்து எனக்கு சகோதரி அப்படின்னு சொல்கிறீங்க. Who are you to him அப்படின்னு கேட்குறாங்க. Who is he to him அப்படின்னு கேட்கல. Who are you to him, நீ அவருக்கு என்ன வேணும்? அப்போ சொல்கிறீங்க ஐ ஆம் his nephew, நான் வந்து அவருக்கு மருமகன், நெஃப்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது பிறகு question number 56, who is your friend, manager, principal, friend, manager அப்படின்ட்டு இது சிம்பிள் கொஸ்டின் தான். உங்கள் நண்பர் யார், உங்கள் மேனேஜர் யார், உங்கள் பிரின்சிபல் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும். Who is the culprit? Who is the கல்ப்ரேட்னா யார் இந்த குற்றம், யார் இப்படி செஞ்சாங்க, மோசமாக ஒரு இது மோசமாக செஞ்சு முடிஞ்சிருக்காங்க. அப்போ மேனேஜர் கேட்குற who is the culprit அப்படின்னு கேட்குறாங்க, யார் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வந்து don't know sir, must find out, நான் இது தெரியலை, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
அப்புறம் 58, who is your favourite singer? அது கேளுங்க. Who is your favourite சிங்கர்னா உங்கள் அபிமான பாடகர் யார் அப்படின்ட்டு. My favourite singer is P Susheela. P Susheela அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சிங்கர் அப்படின்னு சொல்கிறீங்க. 59, who do you think is right or wrong? Who do you think, நீ யார் சரி தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அப்போ I think he's right, he is wrong அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஆன்சர் கொடுக்குறீங்க. அப்புறம் question number 59, who do you think, I mean who will, question number 60, I am sorry, question number 60, who will win this election this time or election or game? இந்த தேர்தலில் யார் ஜெயிப்பார்கள், இல்லாட்ட இந்த கேமில் யார் ஜெயிப்பார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. I think so and so will win, அவர் ஜெயிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 61, who is the right fit for the job? ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இந்த கேண்டிடேட்ஸில் யார் ரைட் ஃபிட், கரெக்டான ஆள் யார், who is the right fit, இந்த வேலைக்கு தகுதியானவர் யார் அப்படின்னு கேட்குறேன். Considering all the aspects so and so would be the right fit. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பையன்தான், அந்த இல்லாட்ட அந்த பெண்ணு தான் ரைட் ஃபிட், கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு who is going to do this? Manager கேட்குறாரு, ஒரு வேலை இருக்குது, நீங்கள் 2-3 பேர் இருக்கீங்க, who is going to do this அப்படின்னு கேட்குறாரு. யார் இந்த வேலையை செய்ய போகிறா அப்படின்ட்டு. ஐ வில்னு சொல்கிறீங்க, நான் செய்கிறேன்னு சொல்கிறீங்க. Who will go now? ஒரு வேலை செய்யணும், who will go now அப்படின்னு கேட்குறாங்க. யார் போவார்கள்? I will அப்படின்னு சொல்கிறீங்க. Who is she getting married to? அந்த பெண்ணு யாரோட கல்யாணம் பண்ண போகிறா அப்படி. Who is she getting married to? I don't know the டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி, எனக்கு டீட்டெயில்ஸ் ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு 65, who do you think I am? என்னை யாருன்னு நினச்ச, who do you think I am அப்படின்ட்டு. அது வந்து ஒரு பெரிய பாஸோ இல்லாட்ட பெரிய ஒரு தலைவரோ கேட்குற மாதிரி, who do you think I am அப்படின்ட்டு. I am sorry, I have offended you, நான் உங்களை தப்பாக சொல்லிட்டேன், விவரம் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ who is responsible for this? இந்த வேலை ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, who is responsible for this? இதுக்கு யார் பொறுப்பு? We can't point out who is responsible for this. இது வந்து ஒருத்தர் தான் தப்புன்னு எதுவும் யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து who question. அது பிறகு whom question பார்ப்போம். இந்த who and whom வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஏற்கனவே ஒரு லெசன் நடத்திட்டேன், அந்த லெசனுக்கு லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹூ எப்போ யூஸ் பண்ணணும், ஹூம் எப்போ யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ whom do you want to marry? அதாவது நீ ஹூங்கிறது யார், ஹூம்ங்கிறது யாரை. Whom do you want to marry, நீ யாரை கல்யாணம் செய்ய ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு ஆன்சராக I have not made up my mind, எனக்கு இன்னும் நான் தீர்மானிக்கவில்லை. I have not made up my mind அப்படின்னு சொல்கிறீங்க.
Whom does she want to get married to? Whom does she want to get married to? அந்த பெண்ணு யாரை கல்யாணம் பண்ணணுன்ட்டு ஆசைப்படுறா அப்படின்னு கேட்குறீங்க. We have discussed with her. நாங்கள் கலந்து பேசினோம். Ultimately she has to decide. Ultimately she has to decide. அவள் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க. Whom do you want to see? அந்த ஒரு கவுண்டரில் போகிறீங்க, ரிசப்ஷனில் கேட்குறாங்க, whom do you want to see? நீங்கள் யாரை பார்க்கணும்? அதுக்கு whom do you want to see? இது வந்து அநேகமாக நீங்கள் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் இந்த கொஸ்டினை கேட்டிருக்கலாம். ஒரு கவுண்டருக்கு போகிறீங்க, ரிசப்ஷனில் அவங்க கேட்குறாங்க, whom do you want to see அப்படிங்கிறது. I want to see the general manager அப்படின்னு சொல்கிறீங்க. யாராவது சொல்கிறீங்க. Whom did you assign the work to? யாருக்கு இந்த ஒர்க்கை அசைன் பண்ணியிருக்க, கொடுத்துருக்க அப்படின்ட்டு பாஸ் கேட்குறாரு. அதுக்கு ஆன்சர் பண்ணுறீங்க. We have assigned this work to the senior most staff. Senior most staff, எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப சீனியராக இருக்கிற ஒருத்தருக்கு இந்த ஒர்க்கை அசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு ஹூஸ், ஹூஸுங்கிறது யாருக்கு, யாருடைய, யாருடைய. ஹூனா யார், ஹூம்னா யாரை, ஹூஸ்னா யாருடைய அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், whose book is this? இது யாருடைய புஸ்தகம்? This book belongs to my sister அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு 72, whose car is parked here? ஒரு பார்க்கிங் சரியாக பண்ணாமல் ஒரு கார் இப்போ இருக்குது, அது கேட்குறீங்க. Whose car is parked here? இந்த கார் நிறுத்தப்பட்டது யாருக்குள்ளது? This is my uncle's car அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அது பிறகு 73, whose turn is next? Next யார் போகணும் அப்படிங்கிறது. Whose turn is next? அடுத்தது யார் முறை? This is her turn, அவளுடைய முறை அப்படிங்கிற. அது பிறகு 74, who is this beauty இல்லை, whose is this beautiful house? இந்த அழகான வீடு யாருடையது? This house belongs to our MLA. நம்ம எம்எல்ஏவுக்கு உள்ளது அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு which question. விச்னா ரெண்டில் எது அப்படிங்கிற மாதிரி. Which is right, which is wrong? எது சரி, எது தப்பு அப்படின்னு. This is right, this is wrong அப்படின்னு சொல்கிறீங்க. Which school they go to? எந்தன்னு அதான் கரெக்ட். அதாவது ஹூங்கிறது யார், ஹூங்கிறது யாரை, ஹூஸுங்கிறது யாருடைய, விச் அப்படிங்கிறது எந்த. Which school they go to? எந்த பள்ளிக்கு போகிறார்கள்? They go to Bharathiyar public school. ஏதாவது ஒரு ஸ்கூல் பேரை சொல்லுங்கள். அந்த சின்ன பிள்ளைகளை பார்த்துக்காங்க, which school they go to அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் சொல்கிறீங்க. Which is cheaper or better for our journey, train or bus? ரெண்டு பேரும் கலந்து பேசுகிறாங்க. எது நல்லது? ட்ரெயினில் போகிறது நல்லதா, பஸ்ஸில் போகிறது நல்லதா? Which is better or which is cheaper? எது சீப்பாக இருக்கும் அப்படின்ட்டு கன்சல்ட் பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேர். I think the train will be better but the bus will be cheaper அப்படின்னு ஒரு ஆன்சர் கொடுக்குறீங்க. அது பிறகு 78, Which is the oldest language in the world அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. உலகத்திலேயே எந்த மொழி பழமையானது அப்படின்ட்டு நிறையா எவிடன்ஸ் இருக்குது இதில். ஆக்சுவலாக Tamil is the oldest and the first language of the world. இதுக்கு எவ்வளவோ எவிடன்ஸ் இருக்குது, நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். Tamil is the oldest and the first language of the world அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் தமிழ் தான் உலகத்திலேயே மிகவும் பழமையானது, முதலானது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு WH question வந்து வென் பார்ப்போம். வென்னா எப்போதுன்னு அர்த்தம். When is your birthday? உன்னுடைய பிறந்த நாள் எப்போது? இதை இப்படியும் கேட்கலாம். When were you born? நீ எப்போ பிறந்த அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு ஒரு டேட்டு சொல்லலாம். When did you arrive? நீ எப்போது வந்தாய்? இல்லாட்டா when did you get here அப்படின்னு கேட்கலாம். When did you get here அப்படிங்க, நீ எப்போது வந்தாய்? I came an hour ago. ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வந்தேன். When is your brother coming from abroad? எப்போது உன் பிரதர் வெளிநாட்டிலேருந்து வருவார்? He came back 2 days ago. 2 நாளைக்கு முன்னாலே வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க. When does the train leave? இந்த ரயில் எப்போது புறப்படும்? It leaves at 7:15 இல்லாட்டா 7:15 அப்படின்னு சொல்லலாம். இது 7:15 புறப்படுது, 7:15 மணிக்கு புறப்படுது. When are you free to discuss about this matter? நீ எப்போது ஃப்ரீயாக இருப்ப இதை இந்த மேட்டரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு? இப்படியும் கேட்கலாம். When are you available to discuss about this matter அப்படின்னு கூட கேட்கலாம். I'll be free tomorrow, can we discuss about it then? நாளைக்கு பேசலாமே, நான் ஃப்ரீயாக இருப்பேனே அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்த question, when is your next appointment with a doctor? டாக்டரை பார்க்க எப்போது நேரம் நிர்ணயித்து இருக்கிறது? It's at 7 o'clock this evening. இன்னைக்கு 7 மணிக்கு. When does the game finish? இந்த விளையாட்டு எப்போ முடியும்? இல்லாட்டா when does the game start? இந்த விளையாட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. கேம் சொல்லலாம், மூவி, ஏதாவது அந்த இதை ஃபிட் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு வேர்டை வச்சு. எப்போது இங்கே விளையாட்டு தொடங்குது? Just in another 15 minutes. Another 15 மினிட்ஸில் தொடங்குது. When was the last time you visited your grandparents? உன்னுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் தாத்தா பாட்டியை எப்போது கடைசியாக பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. I saw them last Sunday. போன வாரம் நான் பார்த்தேன். When are you going to learn driving? நீ எப்போது காரை ஓட்ட கற்றுக்க போகிற? I will learn it during summer holidays. நான் வந்து கோடை விடுமுறையில் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இது when question பார்த்துட்டோம்.
Next how question. How அப்படிங்கிறது, ஹவுனா எப்படின்னு அர்த்தம். How are you, how are you getting on, how is life, எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு பதில் கிடைக்குது. I am fine, I am good, I am getting on well அப்படின்னு சொல்கிறீங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன், வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு 89, question number 89, how old are you? உங்களுக்கு எத்தனை வயசாகிறது? I am 25 years old. எனக்கு 25 வயசாகுது. 90, how do you know? உங்களுக்கு எப்படி தெரியும்? I learnt it gradually. நான் படிப்படியாக கற்றுக்கொண்டேன் அப்படின்ட்டு. How do you know? Next question, how will I know? எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற. How will I know? You have to learn it. நீங்கள் வந்து படிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் பழக வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு நெக்ஸ்ட் கொஷின், how come? இது வந்து ஃபுல் கொஷின் சொல்ல முடியாது, ஆனால் நடைமுறையில் பேச்சில் இது வரும். How come, அது எப்படி? Yes, it's like that. ஆமாம், அது அப்படித்தான். 92, how often do you visit your grandparents? How often, நீங்கள் அடிக்கடி உங்கள் தாத்தா பாட்டியை பார்க்க போவீர்களா? How often? I go to see them every week. ஆமாம், நான் ஒவ்வொரு வாரமும் அவர்களை பார்க்க செல்வேன் அப்படின்னு சொல்கிறீங்க. 93, how well do you know him? அவனை உனக்கு எந்த அளவுக்கு தெரியும்? We were classmates. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வகுப்பில் படித்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு how does it go? எப்படி போய்கிட்டு இருக்கு? It's going according to plans. Plan படி, அதாவது திட்டப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு question number 95, how serious is he? How is the treatment given to him in that hospital? How serious is he? அவர் எந்த அளவு மோசமாக இருக்கார்? How is the treatment given to him in that hospital? அந்த ஆஸ்பத்திரியில் அவருக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கிறார்கள் அப்படின்னு கேட்குறீங்க. He is in ICU. ஐசியூனா intensive care யூனிட்னு பேர். அதாவது தீவிர பரிசோதனைக்கு ஒரு ரூம் இருக்கும், அதில் வச்சு அவரை பார்க்குறாங்க. He is in ICU, still not out of danger. இன்னும் ஆபத்துலேருந்து அவர் மீண்டு வரல. I think the hospital is good. Hospital நல்ல ஹாஸ்பிட்டல் தான். The doctors are trying their best. Doctors நல்ல முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Doctors are trying their best. இதெல்லாம் சொல்லி பழகிக்கோங்க.
அது பிறகு 96. இப்போ ஹவுன்னா எப்படின்னு இருக்குது. இதில் வந்து how many அப்படின்னா எத்தனை நம்பர், அந்த நம்பர் கவுண்டபிள் நம்பர்ஸ் எப்படி கவுண்ட் பண்ணலாம், அதுக்கு வந்து ஹவு மெனின்னு சொல்லலாங்க. ஹவு மச்னா எவ்வளவு இருக்குது, அதாவது அன்கவுண்டபிள் நவுன்ஸ், அதாவது எண்ண முடியாதது. இப்போ வாட்டர் இருக்குது, வாட்டரை எண்ண முடியாது. How many mangoes இருக்குது, எத்தனை மேங்கோஸ்ன்னு சொல்லிடலாம். How many, how much அப்படின்ட்டு. அது பிறகு how long, இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது இப்போ ஹவு லாங்னா எவ்வளவு தூரம் அப்படின்ட்டு. How many persons are expected for this party? இந்த விருந்துக்கு எத்தனை பேர்களை எதிர்பார்க்கிறீர்கள்? About 50 people are expected. சுமார் 50 பேர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 97. How many years do you have to study to complete this course? How many, அதுவும் கவுண்டபிள் நவுன்ஸ் தான், அதான் எண்ணக்கூடிய years. How many years do you have to study to complete this course? இந்த படிப்பை படித்து முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆகும்? I have to study for 3 more years. இன்னும் 3 வருஷம் படிக்கணும். அது பிறகு how much question. How much is it? இது எவ்வளவு? How much is இட்னா எவ்வளவு, என்ன விலை அப்படின்னு கேட்குறது. How much is it? It's 500 rupees. அது வந்து 500 ரூபா. அது பிறகு one more question on how much. How much time do we have to complete this work? இந்த வேலையை முடிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது அப்படின்ட்டு. அன்கவுண்டபிள் நவுன் தான், அதுவும் அன்கவுண்டபிள் ஆன்சர் தான். இந்த வேலையை முடிக்க நமக்கு எவ்வளவு நேரம் அவகாசம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. We have about 4 hours. நமக்கு இன்னும் 4 மணி நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது பிறகு கடைசி question, 100th question. How long does it take to finish this lesson? இந்த லெசனை முடிக்க இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் 100 கொஷின்ஸும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அதனால் நேரமாகத்தான் ஆகும். நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து கேப் போட்டு ஒவ்வொரு பிரேக் எடுத்து பழகுங்க எல்லாத்தையும். இது வந்து ரொம்ப அவசியம் நம்ம இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு கொஷின் கேட்குறது. அதனால் இப்போ 100th question கேட்குறேன், சொல்கிறேன். How long does it take to finish this lesson? இந்த பாடத்தை முடிக்க இன்னும் எவ்வளவு நேரமாகும்? Yeah, this is the last. இதுதான் கடைசி 100th question. அதனால் இதை வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து பேப்பர் வச்சுக்கிட்டு எல்லா கொஷின்ஸும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் பாருங்கள், அர்த்தத்தோடு நீங்கள் பழகுங்க. கொஞ்சம் சுமாராக ஆன்சர் பண்ணுறதுக்கும் எப்படி அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பாருங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு இது போல் உள்ள எஜுகேஷ்னல் வீடியோ பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you very much. Bye bye.